வணக்கம். நான் இப்பொழுது கத்தார் நாட்டில் இந்திய பள்ளி முன்பு நிற்கின்றேன். பிர்லா பப்ளிக் ஸ்கூல். அதாவது இங்கே இந்த பள்ளியில் மட்டும் 7000 பிள்ளைகள் படிக்கின்றார்கள் கத்தாரிலே. இதில் ஒரு சிறப்பு என்ன என்றால், இது இந்திய பள்ளி. அதோ பாருங்கள், சாமா ஸ்கூல் என்று நீல நிறத்தில் கட்டடம் இருக்கிறது அல்லவா, அது பாகிஸ்தான் பள்ளி. அதற்கு அடுத்து இருக்கிற கட்டடம் பிலிப்பைன்ஸ் நாட்டு பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளி. ஆக உலகத்திலேயே இந்தியாவில் அப்படி இருக்க முடியாது. ஒரு இந்திய பள்ளி, அதற்கு அடுத்து பாகிஸ்தான் பள்ளி இந்த கத்தார் நாட்டில் தான் பார்த்திருக்கிறேன். அதை விட இன்னொரு சிறப்பு என்ன என்றால், இந்த ஊரில் பல பெண்கள் வந்து பிள்ளைகளை அழைத்து செல்கிறார். காலை 7 மணிக்கு வருகின்ற இந்த இவருடைய நம்ம யாழினி குமார் இதை பிடிச்சிட்டு இருக்காரு. அவருடைய பையன், அவன் பேர் வந்து தமிழ்மாறன். இன்னொரு பையனுக்கு மதுராந்தகன் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். மூத்த மகளுக்கு பேர் யாழினி. அவர்தான் இன்று எனக்கு கத்தாரில் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இப்பொழுது காணொலி அவர்தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இப்பொழுது இந்த 5000 பிள்ளைகளை தாண்டினால் மேலே 2000 பிள்ளைகள் வருகிறது. எனவே புதிய பள்ளி அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கட்டடம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பேருந்துகள் இருக்கின்றன பாருங்கள். ஆக இங்கே வந்து இப்போ பேருந்து புதிய பள்ளி தொடங்குவதற்கு அரசு இப்போது ஆள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கின்ற பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு தெரிந்தால் வருவார்கள். யார் வேண்டுமானாலும் இங்கே வந்து பள்ளி தொடங்குவதற்கு விண்ணப்பித்து, அரசுக்கு விண்ணப்பித்து பள்ளி தொடங்கலாம். விருப்பமுள்ளவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் வந்து கத்தார் நாட்டிலே பள்ளி தொடங்குங்கள். கல்வி செல்வத்தை உலகம் பூரா கொடுக்கலாம். இந்த பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்தை வந்து பெண்களும் வந்து கார் ஓட்டுவது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த வளைகுடா நாடுகளிலே பெண்கள் நிறைய பேர் வந்து பிள்ளைகளை அழைத்து செல்வதை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ வந்து இவர்தான் நமது நண்பர் யாழினி குமார். இன்னைக்கு வந்து வானூர்தி நிலையத்தில் வரவேற்று அவருடைய காரில் இன்றைக்கு ஊர் சுற்றி காண்பித்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு நன்றி.